வணக்கம். முக்கிய செய்திகள்.
அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா புதுச்சேரி கோவில்களில் நேரடி ஒளிபரப்பானது. வாய்க்கால் கட்டுமான பணிக்கு பள்ளம் எடுத்தபோது சரிந்து விழுந்த மூன்று மாடி வீடு. முன்னாள் எம் எல் ஏ உட்பட ஐம்பது பேர் உயிர் தப்பினர். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலில் ராமர் சீதாவிற்கு ஆயிரம் லிட்டர் பால் அபிஷேகம். அயோத்தியில் நடைபெற்ற ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவின் நேரலையை புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற ஈஸ்வரன் கோவிலில் அமைக்கப்பட்ட அகண்ட திரையில் முதல்வர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் பார்த்தனர். அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. வேத மந்திரங்கள் முழங்க ராமர் சிலையின் கண்களிலிருந்து கட்டு அவிழ்க்கப்பட்டு பிறகு தாமரை மலர்களை கொண்டு பிரதமர் பிராண பிரதிஷ்டை செய்து ராமர் கோவிலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக புதுச்சேரி அரசு இன்று மாநிலத்திற்கு பொது விடுமுறையை அளித்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் கோவில்கள் மற்றும் பல்வேறு பொது இடங்கள் என முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழாவின் நிகழ்வுகள் நேரலையாக ஒளிபரப்பப்பட்டது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவிலில் அகண்ட திரையில் ராமர் கோவிலின் கும்பாபிஷேக விழா நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. இதை முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் அமர்ந்து பார்வையிட்டனர். முன்னதாக அமைச்சர்களுடன் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்ற முதல்வர் ரங்கசாமி கோதண்டராமன் சன்னதிக்கு சென்று வழிபட்டார். புதுச்சேரியில் வாய்க்கால் சீரமைப்பு பணிக்காக பள்ளம் தோண்டியதில் புதுமனை புகு விழாவிற்கு தயாராக இருந்த மூன்று அடுக்குமாடி வீடு இடிந்து விழுந்து முன்னாள் எம் எல் ஏ அன்பழகன் உட்பட ஐம்பது பேர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். புதுச்சேரி ஆட்டுப்பட்டி அம்பேத்கர் நகரை சேர்ந்த சாவித்ரி கணவர் ரங்கநாதன் உயிரிழந்த நிலையில் இவர் தனது மகள் சித்ரா, மருமகன் சுரேஷ் ஆகியோருடன் வசித்து வருகிறார். இவர்கள் அதே பகுதியில் அரசு மூலம் கொடுக்கப்பட்ட இலவச மனைப்பட்டாவில் மூன்று மாடி வீடு கட்டி வந்தனர். இந்த நிலையில் வீட்டின் கட்டுமான பணிகள் முழுவதுமாக முடிவடைந்து புதுமனை புகுவிழாவிற்கு திட்டமிட்டிருந்தது. இதற்கிடையே அதன் வீட்டின் அருகே செல்லும் வாய்க்கால் இரு பக்க சுவர் கட்டுமான பணி கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வருகிறது. இதனால் கடந்த சில தினங்களுக்கு முன் சாவித்ரி வீட்டின் பின்புறம் வாய்க்காலுக்கு சுவர் அமைப்பதற்காக ஜேசிபி இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டப்பட்டது. இதன் காரணமாக புதிதாக கட்டப்பட்ட மூன்று மாடி வீடு லேசாக சாய்ந்து காணப்பட்டது.
இதனால் அதிர்ச்சியடைந்த சாவித்ரி இது தொடர்பாக வாய்க்காலுக்கு சுவர் கட்டும் ஒப்பந்ததாரரிடம் முறையிட்டு வந்தனர். ஆனால் ஒப்பந்ததாரர் இது குறித்து சரியான பதில் அளிக்காததால் இன்று சாய்ந்த வீட்டின் அருகே சாவித்ரி மற்றும் அவரது குடும்பத்தினர் அப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு வாய்க்கால் பணிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அதிமுக மாநில செயலாளர் முன்னாள் எம்எல்ஏவும் ஆன அன்பழகன் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஒப்பந்ததாரரிடம் வீட்டின் நிலை குறித்து கேட்டுக்கொண்டிருந்த போது திடீரென வீடு முற்றிலுமாக சரிந்து விழுந்தது. இதனால் அங்கு இருந்தவர்கள் ஓட்டம் பிடித்தனர். அதிர்ஷ்டவசமாக அதிமுக முன்னாள் எம்எல்ஏ அன்பழகன் உட்பட சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் வீடு முழுவதுமாக இடிந்து விழும் பொழுது வெளியே நின்றிருந்ததால் யாருக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் வீடு கட்டி புதுமனை புகுவிழாவிற்கு தயாராக இருந்த நிலையில் தங்களது வீடு இடிந்து விழுந்ததை நேரில் பார்த்த சாவித்ரியை உட்பட அவரது உறவினர்கள் கதறி அழுதனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் அதிகப்படியான மணல் அள்ளியதன் காரணமாக வீடு இடிந்து விழுந்ததாக குற்றம் சாட்டி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பாதிக்கப்பட்டது. தகவலறிந்து காவல்துறையினர், பொதுப்பணித்துறையினர் உட்பட அரசு துறை அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்து பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருப்பினும் நிரந்தர தீர்வு காணும் வரை சாலை மறியலை கைவிடாததால் சம்பவ இடத்திற்கு பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் நேரில் வந்து பார்வையிட்டு அப்பகுதி மக்களுக்கும் வீட்டின் உரிமையாளருக்கும் ஆறுதல் கூறி இதுகுறித்து உடனடி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உள்ள ராமர் சீதா தேவிக்கு ஆயிரம் லிட்டர் அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி அருகே விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட பஞ்சவடி பகுதியில் அமைந்துள்ளது முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவில். இக்கோவிலில் எழுந்தருளியுள்ள பட்டாபிஷேக ராமர் மற்றும் சீதாதேவிக்கு அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று காலை முதல் சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. தொடர்ந்து ஆயிரம் லிட்டர் பால், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு திவ்ய திரவியங்களில் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் உற்சவரான ராமமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ராமபஜனை செய்து ராமரை வழிபட்டனர்.
பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்கப்பரிசு வழங்கும் திட்டத்தின் கோப்பிற்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் நானூற்று இருபத்தி இரண்டு அரசு பள்ளிகள் செயல்பட்டு வருகின்றன. இப்பள்ளிகளில் மாணவர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் கல்வி தரத்தை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு நலத்திட்டங்களுடன் கூடிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாறிய பிறகு அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை கணிசமாக அதிகரித்துள்ளது. இதனால் உற்சாகமடைந்துள்ள பள்ளிக்கல்வித்துறை நீண்ட காலமாக முடங்கியுள்ள திட்டங்களையும் தூசி தட்டி மீண்டும் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக முதல்வர் கல்வி அமைச்சர் உதவியின் பேரில் பத்தாம் வகுப்பு பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு மீண்டும் ரொக்கப்பரிசு கல்வி ஊக்கத்தொகை திட்டத்தை செயல்படுத்த முடிவு செய்து ஆளுநருக்கு கோப்பு அனுப்பியது. இந்த திட்டத்திற்கு ஆளுநர் தமிழிசை ஒப்புதல் அளித்துள்ளார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் அயோத்தி ராமர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு பூஜையில் அமைச்சர் சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அயோத்தி ராமர் பட்டாபிஷேக விழாவினை தொடர்ந்து புதுவை மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஒரு பகுதியில் அமைந்துள்ள ராமர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அயோத்தியிலிருந்து இந்தியா முழுவதும் ஊர்வலமாக கொண்டு வந்த புனித கலச நீரை ராமர் மீது ஊற்றி சிறப்பு அபிஷேகம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினருமான சாய் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் ஆலய வளாகத்தில் பிரம்மாண்ட எல்இடி திரையின் மூலம் அயோத்தியில் நடைபெறும் கும்பாபிஷேக விழா நேரடி காட்சிகளை பக்தர்கள் கண்டுகளிக்க ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொகுதி தலைவர் சாய் தியாகராஜன் வழிகாட்டுதலின்படி ஊசுடு தொகுதி பாஜக துணைத் தலைவர் ஐயனார் செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் கிளைத் தலைவர் முரளி, ஊர் முக்கியஸ்தர்கள் ஹரிநாமோ நாராயணன், பன்னீர்செல்வம், தனசேகர், லோகு, முருகன், பிரசன்னா உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. காரைக்கால் வளர்ச்சிக்கு அரசு எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது என்றும் புதிய கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் முயற்சிக்க வேண்டும் என முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். காரைக்கால் காமராஜர் அரசு பொறியியல் கல்லூரியில் ஐந்தாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. எம்எல்ஏக்கள் சிவா, திருமுருகன் முன்னிலை வகித்தனர். சந்திரபிரியங்கா எம்எல்ஏ வரவேற்றார். முதல்வர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கல்லூரியில் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வரை படித்த நூற்றி எழுபத்து ஆறு மாணவர்களுக்கு பட்டம் வழங்கி பேசியதாவது: காமராஜர் கல்லூரிக்கு எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய கட்டடம் கட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் மாணவர்களுக்கு தேவையான நிதி வழங்கப்பட்டு வருகிறது. காரைக்காலில் நானூற்று அறுபது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் ஜிப்மர் மருத்துவமனை மற்றும் கல்லூரி கட்டடம் முடியும் நிலையில் உள்ளது. இதனால் உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதியைச் சேர்ந்த அனைவரும் பயன்பெறுவர். காரைக்காலில் புதிய மருத்துவக் கல்லூரி துவங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. காரைக்கால் வளர்ச்சிக்கு அரசு எப்போதும் அக்கறையுடன் செயல்பட்டு வருகிறது. புதிய கண்டுபிடிப்புகளை மாணவர்கள் முயற்சிக்க வேண்டும். மாணவர்கள் பெற்றோர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றார்.
புதுச்சேரியில் ஆரம்ப கல்வி முதல் கல்லூரி படிப்பு வரை இலவச கல்வி இப்பொழுது கொடுக்கப்பட்டு வருகின்றது. எல்லாரும் படிக்கலாம், என்ன நினைக்கின்றாங்களோ அவங்க படிக்கலாம். தாழ்த்தப்பட்ட இன மக்களுடைய பிள்ளைகள் வெளிநாடுகள் சென்று படிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அங்கே சென்று படிக்கலாம். அதுக்கு முழு கட்டணத்தையும் அரசு செலவு ஏற்றுக்கொள்கின்றது. அது வாய்ப்பு நம்ம படிக்க முடியும்னா அதுக்கு அரசே அந்த கட்டணத்தை ஏற்றுக்கொள்கின்றது.
மணவெளி திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் we Manaveli Triveni நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பூஜைக்கான ஏற்பாட்டினை ஸ்ரீ கெங்கைவராக நதீஸ்வரர் தேவஸ்தானம் தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார், ஆலய குருக்கள் ஸ்ரீகாந்த் சிவம் ஆகியோர் செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய அறங்காவல் மற்றும் திருப்பணி குழுவினர், ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயம் மற்றும் திருவேணி நகரவாசிகள் செய்திருந்தனர். புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ சேவகர்கள் பங்கேற்க சபரிமலை தூய்மை பணி பயணம் மேற்கொண்டனர். கேரளாவில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலை சன்னிதானத்தில் மகர பூஜை முடிந்து நடையடைக்கும் இறுதி நாளில் திருவாங்கூர் தேவசம் போர்டு அனுமதியுடன் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜம் சார்பில் எருமேலி மற்றும் சன்னிதானம் தூய்மை பணி ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி இவ்வாண்டு நடைபெறும் தூய்மை பணியில் கலந்து கொள்வதற்காக புதுச்சேரி மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சேவகர்கள் ஐம்பது பேர் கொண்ட குழுவினர் நேற்று வில்லியனூரிலிருந்து புறப்பட்டு சென்றனர். இவர்களை சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் வாழ்த்தி வழியனுப்பி வைத்தனர். இவர்கள் இருபதாம் தேதி காலை எருமேலி தர்மசாஸ்தா கோவிலில் தூய்மை பணியை முடித்துவிட்டு அன்று மாலை பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசித்துவிட்டு இரவு நடைபெறும் திருவிளக்கு பூஜை மற்றும் ஸ்ரீ மஞ்சமாதா மகா குருதி பூஜைகளில் கலந்து கொண்டுவிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை எழுந்து சன்னிதானம் மற்றும் சுற்றுப்புறங்களை தூய்மை செய்துவிட்டு பின் நடைபெறும் திருப்பாராயணம் வழியனுப்பு விழா முடிந்து பதினெட்டாம் படியில் கற்பூர தீபமேற்றி வழிபட்டு சொந்த ஊர் திரும்புகின்றனர். ஆண்டுதோறும் நடைபெறும் இப்பணியில் பல மாநிலங்களில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் சேவகர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எதுக்கு சிக்னல், நானே சிக்னல் தான். ஆடி ஓடி நடனமாடுவது போல் கியூட்டாகவும் ஸ்டைலாகவும் போக்குவரத்தை சரி செய்தார் காவலர். புதுச்சேரியை சேர்ந்தவர் ஆனந்தவேலு. இவர் puducherry I R B காவல் படைப்பிரிவில் தலைமை காவலராக கடந்த மூன்று ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார். ஆனந்தவேலு காவலராக இருந்தாலும் சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர். தற்போது இவர் போக்குவரத்தை சரி செய்யும் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளார். இவர் ஹெல்மெட் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஹெல்மெட் அணிந்து வந்த அனைவருக்கும் சிக்னலில் நின்று பேனா கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். அதேபோன்று ஹெல்மெட்டின் அவசியம் குறித்து தனது முதுகில் பேனர் கட்டி சிக்னல் என்று போக்குவரத்து சரி செய்தபடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிலையில் புதுச்சேரி இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் சிக்னல் இல்லாதது தானே சிக்னலாக மாறி கியூட்டாகவும் ஸ்டைலாகவும் போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது சிக்னலில் காத்திருந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் அனைவரது கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் போக்குவரத்தை சரி செய்து கொண்டிருந்தார். அதாவது வெயில் என்று கூட பாராமல் சிக்னலாக ஆடி ஓடி நடனம் ஆடுவது போல் நின்று கொண்டு நான்கு சிக்னலையும் ஒரே ஆளாக நின்று சரி செய்து அனைவருக்கும் வணக்கம் செலுத்துவது போன்றும் பணிந்து செல்வது போன்றும் ஸ்டைலாகவும் கியூட்டாகவும் நின்று வாகன ஓட்டிகளை அனுப்பி வைத்தார். அயோத்தி ராமர் கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு மங்களம் தொகுதி பாஜக சார்பில் பங்கூர் பகுதியில் உள்ள ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது. அயோத்தியா நகரில் நிறுவப்பட்டுள்ள புதிய ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக மங்களம் தொகுதி பாஜக சார்பில் பங்கூர் பகுதியில் உள்ள ஆலயத்தில் ஸ்ரீராமபிரானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ ராமகோஷம் இட்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாஜக முன்னாள் மாவட்ட செயலாளர் மங்களம் தொகுதி கேந்திர பொறுப்பாளருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சியில் பாஜக நிர்வாகிகள் அயனாகண்ணு, இருசப்பன், ஜோதி, கங்காதுரை, பாலு உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி திருபுவனை பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்து மாரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்து மாரியம்மன் ஆலயம்.
இந்த ஆலயத்தின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக நேற்று கணபதி ஹோமம், மூர்த்தி ஹோமம், யாகசாலை அலங்காரம், ரக்ஷாபந்தனம், யாத்ரா தானம், யாகசாலை பிரவேசம், முதல் கால யாக பூஜை, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று இரண்டாம் கால யாக பூஜை, விமான கலசம் வைத்தல், அஷ்டபந்தனம் சாற்றுதல், பூர்ணாஹீதி, தீபாராதனை உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிறைவாக பூர்ணாகுதியை தொடர்ந்து கடம் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய கோபுர கலசத்திற்கு புரோகிதர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று நடத்தி வைத்தார். இதில் ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள், சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அன்னதானம் வழங்கினார். பி எஸ் பாளையம் கிராமத்தில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வரிசை தட்டுடன் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ ராமஜென்ம பூமி அயோத்தி ராமர் பட்டாபிஷேக விழாவினை முன்னிட்டு மண்ணாடிப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பி எஸ் பாளையம் கிராமத்தில் அயோத்தியில் நடந்த கும்பாபிஷேக விழாவை பொதுமக்கள் கண்டுகளிக்கும் வகையில் பிரம்மாண்ட எல்இடி திரையின் மூலம் அயோத்தியில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவினை நேரடி காட்சிகளை பக்தர்கள் கண்டுகளிக்க டி எஸ் பாளையம் கிராம பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். முன்னதாக அண்ணா நகர் முருகன் கோவிலிலிருந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு வரிசை தட்டுடன் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு ஊர்வலமாக சென்று சுவாமிக்கு படையலிட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து பி எஸ் பாளையம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கும்பாபிஷேக நேரடி காட்சிகளை எல்இடி திரையின் மூலம் பொதுமக்கள் கண்டுகளித்தனர். இதில் ஊர் முக்கியஸ்தர்கள் கோபாலு, ஏழுமலை, நாகராஜ், சரவணன், செந்தில், ராமஜெயம் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக விழாவினை கண்டுகளித்த பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா புதுச்சேரி கோவில்களில் நேரடி ஒளிபரப்பானது. வாய்க்கால் கட்டுமான பணிக்கு பள்ளம் எடுத்தபோது சரிந்து விழுந்த மூன்று மாடி வீடு, முன்னாள் எம் எல் ஏ உட்பட ஐம்பது பேர் உயிர் தப்பினர். அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா பஞ்சவடி ஆஞ்சநேயர் கோவிலில் ராமர் சீதாவிற்கு ஆயிரம் லிட்டர் பால் அபிஷேகம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.